இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் திருவருகை காலம் இரண்டாம் ஞாயிறில் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நமது தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கும் நற்செய்தி புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 3, திருவசனங்கள் 1 முதல் 12 வரை. இங்கே இந்த திருமுழுக்கு யோவான் யூதேயாவின் பாலை நிலத்துக்கு வந்து, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கிவிட்டது என்று பறைசாற்றி வந்தார். இவரை குறித்தே பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள் என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்துள்ளார் என்று கூறப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, யூதேயாவின் பாலை நிலமானது சாக்கடலுக்கு அருகில், அதாவது உப்பு கடலுக்கு அருகில் அமைந்த சமவெளியாகும். இங்கு திருமுழுக்கு யோவான் தோன்றுகின்றார். தோன்றி அவர் மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கிவிட்டது என்று சொல்கின்றார். இவர் இவ்வாறு கூறியதை இங்கு ஏசாயா அதிகாரம் 40 திருவசனங்கள் 3இல் சொல்லப்பட்டிருப்பது போல, பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகின்றது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள் என்று சொன்னார் என்று சொல்லப்படுகின்றது. இந்த வசனத்தை நாம் இரண்டு வழிகளில் எடுத்துக்கொள்ளலாம். முதலில் நாம் இது இஸ்ரேல் மக்கள் பாபிலோனியனில் நாடு கடத்தப்பட்டிருக்கும் இந்த பொழுது அவர்கள் மீண்டும் எருசலேம் திரும்பி வர வேண்டும். அவ்வாறு திரும்பி வரும் பொழுது அவர்களுக்கு பாதையானது செம்மையாக இருக்க வேண்டும், செம்மையாகி இருக்க வேண்டும் என்று ஒரு அர்த்தம். இரண்டாவது, இறைமகன் இயேசு வருவதற்கு முன்பாக புனித திருமுழுக்கு யோவான் தோன்றி இறைமகன் இயேசுவிற்கான வழியை செம்மையாக்க வேண்டும் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் இங்கு சொல்லப்படுகின்றது, யோவான் எவ்வாறு அந்த பாலை நிலத்தில் வாழ்ந்தார் என்று அவருடைய வாழ்க்கையை மிக தெளிவாக நமக்கு எடுத்து வைக்கின்றார்கள். இந்த யோவான், திருமுழுக்கு யோவான், ஒட்டக முடியிலான ஆடையை அணிந்திருந்தார், தோல் கச்சையை இடையில் கட்டியிருந்தார், வெட்டுக்கிளியையும் காட்டு தேனும் உண்டு வாழ்ந்தார். எருசலேமில், யூதேயா முழுவதிலும், யோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்திலும் இருந்தவர்கள் அவரிடம் சென்றார்கள் என்று அவருடைய தோற்றத்தை மிக சிறிய அளவிலும் நுட்பமாகவும் நமக்கு வழங்கப்படுகின்றது. இங்கே நாம் பார்க்கின்றது என்னவென்றால், மக்கள் அவரை தேடி செல்கின்றார்கள். அவ்வாறு அவரை தேடி சென்ற பொழுது அவர்களை பார்த்து இன்றைய நமது தேசத்தில் எவ்வாறு மீடியாக்காரர்கள், தொழில் அதிபர்கள், எவ்வாறு அரசியல்வாதிகள் செயல்படுகின்றார்களோ, அவர்களைப் போல் எவ்வாறு தங்களுடைய நிறத்தை மாற்றிக்கொண்டு அவர்கள் முன்பாக தம்மை நல்லவர்களாக காட்டிக் கொள்கின்றார்களோ, அவ்வாறு அல்லாமல் புனித திருமுழுக்கு யோவான் அவர்களை பார்த்து கூறுகின்றார், விரியம் பாம்பு குட்டிகளே, வரப்போகும் சினத்திலிருந்து தப்பிக்க இயலும் என உங்களிடம் சொன்னவர் யார்? நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள். ஆபிரகாம் எங்களுக்கு தந்தை என உங்களிடையே சொல்லி பெருமை கொள்ள வேண்டாம். இக்கற்களிலிருந்தும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை தோன்ற செய்ய கடவுள் வல்லவர் என உங்களுக்கு சொல்கிறேன் என்று அவர்களை சீண்டுகின்றார். அவர்களை பார்த்து எச்சரிக்கை இடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இங்கு அவர்களை பார்த்து என்ன சொல்கின்றார்? நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள் என்று சொல்கின்றார்.
இன்றைய தினத்தில் இன்றைய அரசியல்வாதிகளுக்கும் தொழில் அதிபர்களுக்கும் இன்றைய திருச்சபையில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் இன்றைய கிறிஸ்தவர்களுக்கும் இந்த திருமுழுக்கு யோவான் இதனைத்தான் சொல்லுகின்றார். அதாவது நாம் அனைவரும் மனம் மாறியவர்கள் என்றால் அது நமது செயல்களில் தெரிய வேண்டும். செயல்கள் என்ன? நல்ல நீதி வழங்குபவர்களாக, நல்ல சகோதர பாசம் உள்ளவர்களாக, நல்ல நடத்தை உரியவர்களாக, நல்ல செயல்களை செய்பவர்களாக, மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய சூழ்நிலை எவ்வாறு இருக்கின்றது? அநியாயம் செய்கின்றவன் புல்டோசர் மூலமாக நாட்டின் குடிமகனுடைய, ஏழை குடிமகனுடைய வீடுகளை உடைப்பவன் தம்மை ஒரு உத்தமன் என்றும், தாம் தான் உலகத்தில் அதிக புத்திமான் என்றும், தான் தான் உலகத்தில் மக்களுக்காக பல நன்மைகள் செய்கின்றவன் என்றும் வெளிவேடக்காரர்களாக, விரியம்பாம்பு குட்டிகளாக, அநியாயங்கள் செய்கின்ற இவர்களுக்கு தலைவர்களாக இருக்கின்றார்கள். எனவேதான் அன்றைய தினத்தில் கூட புனித திருமுழுக்கு யோவான் அவர்களை பார்த்து சொல்லிய அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் இன்றைய அரசியல்வாதிகளுக்கு, இன்றைய தொழில் அதிபர்களுக்கு, இன்றைய திருச்சபையின் அதிகாரிகளுக்கு, இன்றைய கிறிஸ்தவர்களுக்கு, இன்றைய இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதருக்கும் சொல்லப்பட்ட வார்த்தைகளாகும். எனவே நாம் நமது செயல்களின் மூலமாக, நமது செயல்கள் எவ்வாறு இருக்க வேண்டும்? பிறர் சிநேகம் உள்ள செயல்களாக இருக்க வேண்டும், தயவு காட்டுகின்ற செயல்களாக இருக்க வேண்டும், ஏழை மக்களுக்கு உதவுகின்றவர்களாக இருக்க வேண்டும், ஏழை மக்களுக்கு சுதந்திரம் தருகின்றவர்களாக, ஏழை மக்களை சமத்துவ வழிகளில் இட்டுச் செல்கின்றவர்களாக, ஏழை மக்களுக்கு படிப்பையும் அறிவையும் ஞானத்தையும் வழங்குபவர்களாக, ஏழை மக்களுக்கு எந்த விதமான அநியாயமும் செய்யாதவர்களாக சமூக சீர்திருத்தம் செய்கின்றவர்களாக, எல்லார் மக்களையும் ஒரே பார்வையில் பார்க்கின்றவர்களாக நம் வாழ இன்றைய நற்செய்தி அழைக்கின்றது. மேலும் புனித திருமுழுக்கு யோவான் கூறுகின்றார், ஏற்கனவே மரங்களின் வேரருகே கோடாரி வைத்தாயிற்று, நற்கனி தராத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும். நீங்கள் மனம் மாறுவதற்காக நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். எனக்கு பின் வருபவர் ஒருவர் இருக்கிறார், அவர் என்னை விட மிக வலிமை மிக்கவர். அவருடைய மிதியடிகளை தூக்கிச் செல்ல கூட எனக்கு தகுதி இல்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அவர் சுலகை தம் கையில் கொண்டு கோதுமையையும் பதரையும் பிரித்தெடுப்பார். தம் கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார், ஆனால் பதரை அணையா நெருப்பிலிட்டு சுட்டெரிப்பார் என்றார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மாற்றம் என்பதை அனைவரும் விரும்புகிறோம். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் மிருகங்களுக்கிடையே இயல்பு மாற்றங்களை காண்கிறோம். ஒன்றை ஒன்று வேட்டையாடும் இயல்பை விற்று ஒன்றோடு ஒன்றை இணைந்து வாழும் இயல்பை பெறுகின்றன. நற்செய்தியில் திருமுழுக்கு யோவான் யூத தலைவர்களை பார்த்து பாவ இயல்பில் இன்னும் மூழ்கி கிடக்காமல் அவற்றிற்காக மனம் வருந்தி மீண்டும் பதம் வர அறைகூவல் விடுகிறார். உலக முடிவில் நல்லோர் தீயோர் இருவரும் தனித்தனியே பிரிக்கப்பட்டு தீயோர் தீயில் போடப்படுவர் என்கிறார். நாமும் நமது பாவ இயல்பை விட்டு வர தேவையான அருளை இறைவனிடம் வேண்டுவோமாக. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியானது நாம் அனைவருக்கும் எச்சரிக்கை கொடுக்கின்ற ஒரு நற்செய்தி, அனைவரையும் நல்வாழ்வு வாழ வழிகாட்டும் ஒரு நற்செய்தி. இறைமகன் இயேசு நம்மிடம் வந்து நம்மிடம் எவ்வாறு இருப்பார், வாழ்வார் என்று சொல்லும் ஒரு நற்செய்தி. எனவே இந்த திருமுழுக்கு யோவானின் அழைப்பிற்கு ஏற்ப வாருங்கள், நாம் மனம் மாறுவோம், பாவ வாழ்க்கையை விட்டு நல் செயல்களை செய்யக்கூடிய வாழ்க்கையை வாழ நாம் ஒவ்வொருவரும் முயற்சி எடுப்போம். ஆமென்.